வெற்றிகரமான சத்தியம். ஓய்வு நாள், செப்டம்பர் 15. எந்த நாள் கர்த்தருடையது? கர்த்தருடைய நாளில் ஆவிக்குள்ளானேன். அப்பொழுது எனக்கு பின்னாலே எக்கால சத்தம் போன்ற பெரிதான ஒரு சத்தத்தை கேட்டேன். வெளிப்படுத்தல் 1:10. ஒவ்வொரு நாளும் சுமார் 1.5 கோடி பேர் தங்கள் பிறந்த நாளை கொண்டாடுகிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? பெரும்பாலானவர்களுக்கு ஆகஸ்ட் மாதத்தில் பிறந்த நாள் வருகிறது, சுமார் 9%. அதைத் தொடர்ந்து ஜூலை, செப்டம்பர் மாதங்களில் வருகிறது. குறைவாக பிறந்த நாள் கொண்டாடுகிற மாதம் பிப்ரவரி ஆகும். மற்ற நாட்களை விட செவ்வாய்க்கிழமைதான் அதிக மக்கள் பிறக்கிறார்கள். மேலும் வாரத்தில் மிகவும் குறைவான பேர் பிறக்கிற நாள் ஞாயிற்றுக்கிழமை. நம் உலகம் உண்டான நாளை கொண்டாடும்படி அனைவருக்கும் ஒவ்வொரு வாரமும் அழைப்பு உள்ளது. ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக. 6 நாளும் நீ வேலை செய்து உன் கிரியைகளை எல்லாம் நடப்பிப்பாயாக. 7ஆம் நாளோ உன் தேவனாகிய கர்த்தருடைய ஓய்வு நாள். யாத்ராகமம் 20:8-10 வசனங்கள். ஆனாலும் மனிதர்கள் அந்த நாளை மாற்ற முயன்றிருக்கிறார்கள். கர்த்தருடைய நாளில் தான் ஆவிக்குள்ளானதாக யோவான் சொன்னபோது அவர் ஞாயிற்றுக்கிழமையை குறிப்பிட்டதாக அநேகர் நினைக்கிறார்கள். வெளிப்படுத்தல் 1:10. 7ஆம் நாள்தான் கர்த்தருடைய நாள் என்று ஓய்வு நாள் கட்டளை தெளிவாக குறிப்பிடுகிறது. கர்த்தர் ஓய்வு நாளை என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாள் என்கிறார். ஏசாயா 58:13, மார்க் 2:28. இயேசுவுடைய சரீரத்தை அடக்கம் செய்ய ஆயத்தம் செய்தபோது சீடர்கள் 7ஆம் நாளை ஆசரித்தார்கள். லூக்கா 23:56, 24:1. பவுல் பயணம் செய்தபோது ஓய்வு நாளில் ஜெப ஆலயத்திற்கு சென்றார். அப்போஸ்தலர் 13:14. ஆனால் ஜெப ஆலயத்திற்கு சென்று ஆராதனை செய்ய வசதி இல்லாத போது பவுல் என்ன செய்தார்? ஓய்வு நாளில் ஆற்றின் அருகே வழக்கமாய் ஜெபம் பண்ணுகிற இடத்தில் உபதேசித்தோம். அப்போஸ்தலர் 16:13. ஓய்வு நாள் மட்டுமே ஆசீர்வதிக்கப்பட்ட பரிசுத்த நாள் என்று வேதாகமம் சொல்லுகிறது. செயலில் காட்டுங்கள். நீங்கள் கலந்து கொண்டதிலேயே மிக பெரிய பிறந்த நாள் கொண்டாட்டம் எது? ஆழமான ஆராய்ச்சிக்கு ஏசாயா 66:22-23, அப்போஸ்தலர் 17:1-2, அப்போஸ்தலர் 18:4 வசனங்கள். ஆமேன்.